மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் லீலோத்தன் பாஸ்கரன். முதலில் இலங்கை செய்திகள்.
குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையேல் நல்லூரில் போராட்டம் தொடரும் என வைத்தியர் அர்ச்சுனா அறிவிப்பு.
எதிர்வரும் புதன்கிழமைக்குள் குற்றம் சாட்டப்பட்ட வைத்தியர்களுக்கு எதிராக சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கோரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறு இல்லையெனில் மக்களின் போராட்டம் நல்லூருக்கு மாற்றப்படும் எனவும் அதில் தன்னை ஆகுதியாக்க தயாராக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஃபேஸ்புக் நேரலையில் பேசிய அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர்கள் ஒரு நாளும் கடமையை தவறியதில்லை, எனினும் பண விடயத்தில் அவர்கள் தவறளித்திருக்கலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி சில வைத்தியர்கள் பொது வழியில் பேசும் கருத்துக்கள் அனைத்தும் வைத்தியர்களையும் பாதிப்பதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனால் வைத்தியர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டிய அவர் மருந்து வழங்கும் போது பிழைவிடலாம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள வைத்தியர்களுக்கு எதிராக சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள வைத்தியர்களுக்கு எதிராக சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். புதன்கிழமை வரை பொறுமையாக இருப்பேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வியாழக்கிழமை நல்லூரில் சந்திப்போம் எனவும் அங்கு மக்கள் போராட்டம் இடம்பெறும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குற்றவாளிகள் கதிரைகளில் இருந்து கொண்டு அறிக்கையை வெளிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த போராட்டத்தை மக்கள் போராட்டமாக கொண்டு சென்று மீண்டும் ஒரு வரலாற்றை ஏற்படுத்த முடிவெடுத்து விட்டேன். என்னை யாழ்ப்பாணத்துக்கு வரவிடாமல் தடுப்பதற்கு கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி வைத்தியசாலை ஊழல் மோசடிகள் 15 பேர் கொண்ட கண்காணிப்பு குழு.
சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ள ஊழல் மோசடிகள் தொடர்பாக அண்மையில் ஏற்பட்டிருந்த சர்ச்சையான நிலைமையினை தொடர்ந்து வைத்தியசாலையின் நிர்வாகத்தினை கண்காணிக்கும் நோக்கில் 15 பேர் கொண்ட அபிவிருத்தி குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் வைத்தியர் அர்ஜுனாவினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருந்தது. அத்துடன் வைத்தியர் அர்ஜுனாவை மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சராக நியமிப்பதற்கான ஏற்பாடுகள் தொடர்பாகவும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுடன் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. மேலும் வைத்தியர் அர்ஜுனா முன்வைத்த குற்றச்சாட்டுகள் உட்பட 16 குற்றச்சாட்டுகள் எழுத்து மூலமாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் கையளிக்கப்பட்டது.
குறித்த விவகாரத்தில் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படக்கூடிய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்யுமாறு கூறிய அமைச்சர் ஏனைய விடயங்களை தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் ஜனாதிபதி ranil wickremesinghe ஆகியோருடன் கலந்துரையாடி தீர்மானமாக ஒரு பதிலை வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 15 அங்கத்தவர் உள்ளடக்கிய அபிவிருத்தி குழு ஒன்று தெரிவு செய்யப்பட்டு மாதாந்தம் ஒரு கலந்துரையாடலை வைத்தியசாலை நிர்வாகத்துடன் நடாத்த வேண்டும் என குறித்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் பத்திரன, யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீசரன், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராஜீவ், நோயாளர் நலம்புரி சங்கத்தினர், சமூக மட்ட பொது அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கை கைச்சாத்து.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் srilanka பொதுஜன பெரமுனவுக்கும் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கும் இடையிலான முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தைகள் colombo இல் ஆரம்பமாகியுள்ளன. தொடர்ந்து இடம்பெறவுள்ள இந்த கலந்துரையாடலின் முடிவுகளை அடுத்த 2 வாரங்களுக்குள் அறிவிக்க இரு தரப்பினரும் இணக்கப்பாடுகளை எட்டியுள்ளனர். இதன் பிரகாரம் ஆளுங்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நிச்சயமாக 2 வாரங்களுக்குள் அறிவிக்கப்படுவார். இணக்கப்பாடுகள் எட்டப்படாவிடின் பொதுஜன பெரமுன தனித்து வேட்பாளர் ஒருவரை களமிறக்க ஏற்கனவே தீர்மானம் எடுத்துவிட்டது. வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேராவை வேட்பாளராக களமிறக்க அக்கட்சி முடிவுகளை எட்டியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தையின் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை பிரதமராக நியமிக்க வேண்டும் என்ற முக்கிய நிபந்தனை ranil wickremesingheவுக்கு விதிக்கப்படவுள்ளதாக தெரிய வருகிறது. அத்துடன் இக்கலந்துரையாடலில் பொருளாதாரம் மற்றும் பொதுஜன பெரமுனவின் கொள்கைகள் தொடர்பிலான பல விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கடனை செலுத்தி நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு தலைவரை வேட்பாளராக நியமிக்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தீர்மானமாக உள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் colombo இல் தொடரும் பேச்சுவார்த்தைகள். ranil wickremesingheவுக்கு ஏற்பட்டிருக்கும் சவால்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் srilanka பொதுஜன பெரமுனவுக்கும் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கும் இடையிலான முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தைகள் colombo இல் ஆரம்பமாகியுள்ளன. தொடர்ந்து இடம்பெறவுள்ள இந்த கலந்துரையாடலின் முடிவுகளை அடுத்த 2 வாரங்களுக்குள் அறிவிக்க இரு தரப்பினரும் இணக்கப்பாடுகளை எட்டியுள்ளனர். இதன் பிரகாரம் ஆளுங்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நிச்சயமாக 2 வாரங்களுக்குள் அறிவிக்கப்படுவார். இணக்கப்பாடுகள் எட்டப்படாவிடின் பொதுஜன பெரமுன தனித்து வேட்பாளர் ஒருவரை களமிறக்க ஏற்கனவே தீர்மானம் எடுத்துவிட்டது. வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேராவை வேட்பாளராக களமிறக்க அக்கட்சி முடிவுகளை எட்டியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தையின் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை பிரதமராக நியமிக்க வேண்டும் என்ற முக்கிய நிபந்தனை ranil wickremesingheவுக்கு விதிக்கப்படவுள்ளதாக தெரிய வருகிறது.
அத்துடன் இக்கலந்துரையாடலில் பொருளாதாரம் மற்றும் பொதுஜன பெரமுனவின் கொள்கைகள் தொடர்பிலான பல விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கடனை செலுத்தி நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு தலைவரை வேட்பாளராக நியமிக்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தீர்மானமாக உள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்ய உத்தரவு.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமானை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. களனிவெளி பெருந்தோட்டத்துக்கு உட்பட்ட பீற்று தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் தொடர்பில் தொடரப்பட்ட வழக்கில் ஆஜராகாத அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ஏனையவர்களை கைது செய்து அடுத்த மாதம் 26ஆம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். களனிவெளி பெருந்தோட்டத்துக்கு உட்பட்ட பீற்று தேயிலை தொழிற்சாலைக்குள் மே மாதம் 30ஆம் திகதி அத்துமீறி நுழைந்ததாக கூறி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட அவரது சகாக்களுக்கு எதிராக களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்தால் நுவரெலியா போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக வழக்கு இன்று நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயமினி அம்பேகவத்த முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோதே இவ்வாறு உத்தரவிடப்பட்டது.
யாழ்ப்பாணத்தில் அகழ்வாய்வு பணிகளில் ஜெர்மன் நாட்டு பெண்.
யாழ்ப்பாணத்தில் அகழாய்வு பணிகளை ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த கலாநிதி அரியானா ஈடுபட்டு வருகின்றார். யாழ்ப்பாணம் கந்தரோடை பகுதியில் 2023ஆம் ஆண்டு அகழாய்வுகளை மேற்கொண்டு அவற்றின் ஆய்வுகளை வெளிப்படுத்தியவர் தற்போது கந்தரோடை அகழாய்வு பணிகளுக்காக ஜெர்மன் நாட்டிலிருந்து வருகை தந்துள்ளார். அந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக ஆனைக்கோட்டை பகுதியில் இடம்பெற்ற தொல்லியல் அகழாய்வு பணிகளுக்காக பங்கேற்றியுள்ளார். தற்போது ஆனைக்கோட்டை அகழாய்வில் எடுக்கப்பட்டுள்ள 6 மண் படை மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக முழு ஏற்பாட்டையும் இவரே செய்து வருகின்றார். மண் படைகளை பரிசோதனைக்கு உட்படுத்தி அவற்றின் காலத்தினை கணிப்பு செய்வதற்காக ஜெர்மன் நாட்டுக்கு எடுத்து செல்ல உள்ளார். ஆனைக்கோட்டையில் மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் அகழாய்வின் நிறைவு விழாவும் சான்றிதழ் வழங்கும் விழாவும் நேற்று யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது. அவர் பிள்ளைகளுடன் tamil கலாச்சார உடைகளுடன் பங்கு பற்றியமையும் நினைவு பரிசு வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
நிபா வைரஸால் 14 வயது சிறுவன் உயிரிழப்பு. சுகாதாரத்துறை அதிகாரிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை.
இந்தியாவின் கேரள மாநிலத்தில் நிபா வைரஸால் 14 வயது சிறுவன் உயிரிழந்ததை அடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மாநிலத்தின் சுகாதார அமைச்சரின் கூற்றுப்படி மேலும் 60 பேர் இந்த நோயை கொண்ட அதிக ஆபத்து பிரிவில் இருப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிறுவன் பாண்டிக்காடு நகரைச் சேர்ந்தவர் என்றும் அவருடன் தொடர்பு கொண்டவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டதாகவும் கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்தார்.
பொது இடங்களில் முகமூடி அணிவது மற்றும் மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்ப்பது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அப்பகுதி மக்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டனர். நிபா வைரஸ் தொற்று என்பது பன்றிகளுக்கு மற்றும் வௌவால்கள் போன்ற விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் ஒரு ஜெனட்டிக் நோய் என்று உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. அசுத்தமான உணவு மற்றும் பாதிக்கப்பட்ட நபருடன் தொடர்பு கொள்வதன் மூலம் இந்த நோய் தொற்று பரவுகிறது. இந்த வைரஸ் 2018ஆம் ஆண்டு முதன் முதலில் கேரள மாநிலத்தில் பதிவாகியிருக்கிறது. 14 வயதான சிறுவன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்தார். அவருக்கு வைரஸ் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. கேரளாவின் சில பகுதிகள் வைரஸால் அதிகம் பாதிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நிபா வைரஸ் பரவலை தடுக்கும் வகையில் அதிரடி திட்டத்தை உருவாக்கி வருவதாக மாநில அரசு அண்மையில் அறிவித்தது. கடந்த ஆண்டு கேரள மாநிலத்தின் நிபா வைரஸ் 5 வழக்குகள் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் பாடசாலைகள் மற்றும் அலுவலகங்களை மூடியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பணம் இருந்தால் தேர்வு முறையை விலைக்கு வாங்க முடியும். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சி ராகுல் காந்தி பேச்சு.
இன்று தொடங்கிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி நீட் தேர்வு விவாதத்தில் காட்டமாக பேசினார். மக்களவை தேர்தல் முடிந்த பின்னர் முதன்முறையாக கடந்த ஜூன் 24ஆம் தேதி தொடங்கி ஜூலை 3ஆம் தேதி வரை நாடாளுமன்ற கூட்டத்தொடரானது நடைபெற்றது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் எதிர்க்கட்சிகளுடன் ஒருமித்த கருத்தை எட்டுவதற்காக நேற்று அனைத்து கட்சிகளானது நடைபெற்றது. மேலும் இன்று தொடங்கிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வருகின்ற ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் நாளை பட்ஜெட்டை தாக்கல் செய்கின்றார். இந்த கூட்டத்தொடரில் நீட் விவகாரம் தொடர்பாக விவாதம் செய்யப்பட்டது. அதில் எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தியும் பேசுகையில், நீட் தேர்வு முறையில் பல சிக்கல்கள் இருப்பது அனைவருக்கும் தெரிந்ததொன்றுதான். பணம் இருப்பவர்களால் இந்திய தேர்வு முறையை விலைக்கு வாங்க முடியும். அமைப்பு ரீதியான சிக்கல்கள் உள்ள நீட் தேர்வு முறையை எப்படி சரி செய்யப் போகிறீர்கள்? மத்திய அமைச்சரோ தன்னை தவிர மற்ற அனைவரையும் குற்றம் சாட்டுகின்றார். தேர்வு முறைகேடு விவகாரத்தில் என்ன நடக்கின்றது என்று அவருக்கு புரிகின்றதா என தெரியவில்லை. இந்திய தேர்வு ஒருமுறை மோசடி என்று உரிமையாக நம்பும் லட்சக்கணக்கான மாணவர்கள் நாட்டில் உள்ளனர் என்பதுதான் பிரச்சனை என எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி நாடாளுமன்ற கூட்டத்தில் பேசியிருந்தார்.
வெளிநாட்டு பணியாளர்களை கட்டுப்படுத்தும் பிரித்தானிய பிரதமரின் புதிய திட்டம்.
வெளிநாட்டு வேலையாட்களை நம்பியிருப்பதை குறைப்பதற்காகவும் புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்காகவும் பிரித்தானியாவின் புதிய பிரதமர் திட்டம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். லேபர் கட்சியின் தலைவரான கெயர் ஸ்டார்மர் தலைமையிலான பிரித்தானியாவின் புதிய அரசு ஸ்கில்ஸ் இங்கிலாந்து என்ற ஒரு அமைப்பை நிறுவியுள்ளது.
இந்த அமைப்பின் நோக்கம் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பிரித்தானியர்களை பிரித்தானியாவுக்கு தேவையான பணியிடங்களுக்கு தயார் செய்வதாகும். அதாவது காலியாக இருக்கும் பணியிடங்களை நிரப்புவதற்கு வெளிநாட்டு பணியாளர்களை சார்ந்திருப்பதற்கு பதிலாக பிரித்தானிய இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களை கொண்டே அந்த காலி இடங்களை நிரப்புவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். பிரித்தானியாவின் புதிய பிரதமர் நேரடியாக புலம்பெயர்ந்தோரை வெளியேற்றாமல் அவர்களுக்கு பதிலாக பிரித்தானியர்களுக்கு பணி வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் மறைமுகமாக புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த திட்டமிட்டுள்ளது. ஸ்கில்ஸ் இங்கிலாந்து திட்டத்தின் மூலம் தெளிவாகிறது என தெரியப்படுகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸை தோற்கடிப்பது எளிது, டொனால்ட் ட்ரம்ப் சவால்.
எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடனை விட துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸை தோற்கடிப்பது எளிதாக இருக்கும் என தாம் கருதுவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய ஜோ பைடன் தேர்தலிலிருந்து விலகி துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த நிலையில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜோ பைடன் தொடர்ந்து ஜனாதிபதியாக பதவி வகிப்பதற்கு தகுதியற்றவர் என தெரிவித்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸை சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றார். துணை ஜனாதிபதியாக வரலாற்று சாதனை படைத்த கமலா ஹாரிஸ் எதிர்வரும் பொது தேர்தலில் வெற்றி பெறுவாராயின் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படும் முதல் பெண் என்ற பெருமையை பெறுவார். இந்நிலையில் கமலா ஹாரிஸை எதிர்கொள்வதை பற்றி கவலைப்படவில்லை என டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக கூறி வருகின்றார். இத்துடன் மெய்வழியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வழி ஆப்பை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.